அனைவருக்கும் வணக்கம். இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் உங்களில் ஒருவனாக நான் UTI முருகன், லஞ்ச ஒழிப்பு சங்கம் எதற்கும் அஞ்சாத சிங்கம் என்று இன்னைக்கு இந்தியா முழுவதும் லஞ்சத்தை ஒழித்து வருகிறோம் ஐயா. இந்த சேனலுக்கு நீங்கள் தாராளமாக சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணிக்கங்க, லைக் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம், ஷேர் பண்ணிக்கங்க. இது முக்கியமான பதிவு உங்களுக்காக. மத்திய அரசு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் நம்மளை நேரடியாக இறக்கி இறக்கி களத்தில் விட்டுருக்காரு ஐயா. இதை யாருமே பயப்பட வேண்டாம். நான் எல்லாரும் என்ன கேட்பாங்க, நீ தமிழன் தானே, தமிழ்நாட்டுக்கு வேலை செய் என்று. தமிழ்நாட்டுக்கு தான் வேலை செய்கிறேன். நான் தமிழன் என்பது சொல்வதை பெருமைப்படுகிறேன். அதை விட நான் ஒரு இந்தியனாக வேலை செய்கிறேன் என்பதை பதிவு செய்கிறேன் ஐயா. இந்த இடத்துல இன்றைக்கி இந்தியா முழுவதும் தமிழகத்தில் ஆய்வு செஞ்சுருக்கிறோம். ஒரு காவல்துறை புவனகிரி, புதுச்சத்திரம், குள்ளஞ்சாவடி வெப்சைட்டு சிஐடியாக சீக்ரெட் ஆப்ரேஷன் ஒரு மோடி கொடுத்த வேலையை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஐயா. லஞ்ச ஒழிப்பு சங்கம் எதற்கும் அஞ்சாத சிங்கம், website CID officer, all India service UTI Murugan, PM மோடிஜியின் friend. Email utimurugan1973@gmail.com, WhatsApp 9578828705, mobile number 957, sorry, 9095498952. இது மக்களுக்கான சேவை. இந்தியா முழுவதும் உள்ள அனைவரும் லஞ்சம் லஞ்சம் என்ற புற்றுநோயை ஒழிக்க எங்களை தொடர்பு கொள்ளலாம் ஐயா. இந்த சேனலை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப்ஸ் பண்ணி வச்சுங்க என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் கிடைக்கும். எந்தவித தயக்கமோ அச்சமோ வேண்டாம். நம்ம இந்தியனாக ஒவ்வொருவரும் போராடினால்தான் நாம் லஞ்சத்தை ஒழிக்க முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா. நன்றி. இன்றைக்கி காவல்துறையில் வேட்டையாடுறோம். காவல்துறையில் ஒழிக்க எவ்வளோ பெரிய உச்சபட்ச அதிகாரியாக இருந்தாலும் நாங்கள் வேட்டையாடி வருகிறோம். சிதம்பரத்தில் ஒரு வழக்கு ஒன்று ஐயா, ஏப்ரல் 21 2021 என்று நினைக்கிறேன். அந்த வழக்கில் புவனகிரியை சேர்ந்த இன்ஸ்பெக்டர் தான் அந்த வழக்கு எடுக்கிறாங்க. ஒரு குழந்தை தவறான ஒரு உறவுக்கு ஒரு குழந்தை பிறக்குது ஐயா. அந்த குழந்தைய அந்த பெண்மணி போட்டுட்டு போயிடுறாங்க. அந்த குழந்தைய எடுத்து ஒருவருக்கு அந்த டாக்டர் கொடுக்குறாங்க. அவர் செய்தது தவறு தான், அவர்களுக்கு தண்டனை அனுபவித்துட்டு வந்துட்டார்கள். ஆனால் நாம் என்ன கேட்குறோம், அன்னைக்கு அவர் வீட்டில் சீஸ் பண்ணும்போது அனைத்து போலீஸ் அதிகாரிகளும் சேர்ந்து 75,000 பணம் வச்சுருந்துருக்காங்க. அவங்க லோன் போட்டு அந்த பணத்தை எண்ணி எடுக்கும்போது.